அதிகாரம் எட்டு. ஏசப்பா மலை பிரசங்கத்தை முடிச்சிட்டு மலையிலிருந்து இறங்கி வராங்க. அப்படி இறங்கி வந்ததும் ஒரு ஒரு குஷ்டரோகி ஒருவன் ஏசப்பா கிட்ட வந்து ஏசப்பாவை பணிந்து கொண்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே ஏசப்பா கை தம்முடைய கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனேயே அந்த குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கி போயிடுச்சு. இப்போ அவன் சுத்தமாயிட்டான். அதுக்கப்புறம் ஏசப்பா அவன்கிட்ட சொல்லுவாங்க, நீ இதை ஒருவருக்கும் சொல்லாதபடி எச்சரிக்கையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீ உன்னை ஆசாரியன்ட்ட போய் உன்னை காண்பி, மோசே கட்டளையிட்ட காணிக்கைகளை செலுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, கப்பர் நகூம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போகிறாங்க. அப்போ ஏசப்பா குஷ்டரோகி சொஸ்தமாக்கின பிறகு எங்கே போகிறாங்க? கப்பர் நகூம். அங்கே வந்து ஒரு நூற்றுக்கு அதிபதி ஒருவன், நூற்றுக்கு அதிபதினா நூறு பேருக்கு தலைவன். அந்த நூற்றுக்கு அதிபதி ஏசப்பா கிட்ட வந்து சொல்கிறான், ஏசப்பா என்னோட வேலைக்காரன் திமிர்வாத நோயினால் கஷ்டப்படுறான், நீங்கள் வந்து அவனை திமிர்வாத நோயினால் கஷ்டப்படுறான், நீங்கள் அவனை எப்படியாவது குணமாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, சரி நான் உன் வீட்டுக்கு வாரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த நூற்றுக்கு அதிபதி ஏசப்பாட்ட சொல்லுவான், இல்லை ஏசப்பா நீங்கள் என் வீட்டுக்கு வர வேண்டாம், நீங்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என்னோடய வேலைக்காரன் சொஸ்தமாவான், நான் வந்து உங்களுக்கு கீழ்பட்டிருக்கேன், ஆனால் எனக்கு நிறைய எனக்கு கீழ்பட்டிருக்கிற நிறைய வேலைக்காரர்கள் எனக்கு உண்டு, ஒருத்தனை வான்னா வருவான், அதை செய்யினா செய்வான், அந்த மாதிரி நிறைய வேலைக்காரர்கள் உண்டு, ஆனாலும் நான் உங்களுக்கு கீழ்ப்படுகிறேன், நீங்கள் எனக்கு ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் அப்படி சொன்ன ஏசப்பா அவனோட விசுவாசம் கண்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின்னாடி இருக்கிற ஜனங்களை பார்த்து சொல்லுவாங்க, இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் கண்டதில்லை அப்படின்னு அந்த நூற்றுக்கு அதிபதியுடைய நூற்றுக்கு அதிபதியுடைய விசுவாசத்தை ஏசப்பா பாராட்டுறாங்க. பாராட்டிக்கிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்த அநேகர் பரலோகத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோட கூட பந்தி இருப்பார்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து நிறைய பேர் வந்து பரலோகத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு கூட பந்தி இருப்பாங்க. ஆனால் ராஜ்யத்தின் புத்திரர், நாங்கள் தான் ரட்சிக்கப்பட்டவங்க, நாங்கள் தான் ஏசப்பா பிள்ளைங்க, நாங்கள் தான் ராஜ்யத்தின் புத்திரர், நாங்கள் தான் பரலோகத்துக்கு போவோம் அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்களா. அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிற அந்த ராஜ்யத்தின் புத்திரர் புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். அந்த புறம்பான இருளில் என்ன இருக்கும்னா அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டு நூற்றுக்கு அதிபதி பார்த்து சொல்கிறாங்க, நீ போகலாம், உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுது அப்படின்னு சொல்லி நூற்றுக்கு அதிபதி பார்த்து சொல்கிறாங்க. ஏசப்பா சொன்ன அந்த நேரமே அவனுடைய வேலைக்காரன் சுஸ்தமாகறான். அதுக்கப்புறம் ஏசப்பா அங்கேருந்து பேது பேதுருவோட வீட்டுக்கு போகிறாங்க. பேதுருவோட வீடும் கப்பர் நகூமில் தான் இருக்குது. பேதுருவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பேதுருவோட மாமிக்கு உடம்பு சரியில்லை. என்னென்னா ஜூரம். ஜூரம்னா குளிர் காய்ச்சல். பேதுருடைய மாமிக்கு ஜுரம். உடனே ஏசப்பா என்ன பண்ணுறாங்க, பேதுருவின் மாமியை தொடுறாங்க. தொட்ட உடனே அந்த ஜுரம் அவங்கள விட்டு நீங்கி போச்சு. அவங்க சொ குணமாகறாங்க. இப்போ மே பேதுருவின் மாமி ஏசப்பாவுக்கு பணிவிடை செய்கிறாங்க. பணிவிடைனா அவங்களுக்கு சமைச்சி நல்லா விருந்தெல்லாம் வச்சு ஏசப்பா நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆயிட்டு சூரிய சூரியன் அஸ்தமன நேரத்தில் பிசாசு பிடித்த அநேகரை ஏசப்பா கிட்ட கூட்டிக்கிட்டு வராங்க. அவங்க அந்த பிசாசெல்லாம் ஏசப்பா தம்முடைய வார்த்தையால் துரத்தி விடுறாரு. அதுக்கப்புறம் வேத பாரகன் ஒருவன் ஏசப்பா கிட்ட வந்து, போதகரே, நீர் எங்கே போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா கிட்ட சொல்கிறான். அதுக்கு ஏசப்பா என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சீசன் வந்து ஏசப்பா கிட்ட சொல்கிறான், ஏசப்பா நான் ஃபஸ்ட்டு போய் எங்கள் அப்பாவை நான் அடக்கம் பண்ணிக்கிட்டு வாரேன், நான் அடக்கம் பண்ணிட்டு வரக்கு எனக்கு உத்தரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ஏசப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, மரித்தோர் தங்களை தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்லி அந்த சீசனுக்கு ஏசப்பா பதில் சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஏசப்பாவும் அவருடைய சீசர்களும் படகுல ஏறி கடலுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டில் ஏறி போகிறாங்க. அவங்க அப்படி போய்கிட்டு இருக்கும்போது பயங்கர காற்று, பெருங்காற்று வீசுது. அந்த போட்டு முங்குற அளவுக்கு அந்த தண்ணி எல்லாம் போட்டுக்கு மேலே மோதுது. அப்போது ஏசப்பா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, போட்டில் தூங்கிட்டு இருக்காங்க. உடனே சீசர்கள் வந்து ஏசப்பாட்ட போய் சொல்லுவாங்க, ஆண்டவரே எங்களை ரட்சியும், நாங்கள் மடிந்து போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா ஏசப்பா தூங்கிட்டு இருக்கும்போது ஏசப்பா எழுப்புவாங்க. எழுப்பிக்கிட்டே, ஆண்டவரே எங்களை ரட்சியும், நாங்கள் மடிந்து போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஏசப்பா சீசர்ல பார்த்து சொல்லுவாங்க, அற்ப விசுவாசிகளே ஏன் பயப்படுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த காற்றையும் கடலையும் அதட்டுவாங்க. அதட்டுன உடனே கா அப்படியே அமைதியாயிரும். காற்றும் கடலும் ஏசப்பாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அப்படியே அமைதியாக மிகுந்த அமைதல் உண்டாயிரும். உடனே சீசர்கள் வந்து, இவர் காற்றையும் கடலையும் அதட்டுறாரு, சி காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிதே அப்படின்னு சொல்லி இவர் எப்படிப்பட்டவராக இருப்பாரோ அப்படின்னு சொல்லி தங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போட்டு எங்கே போகுது, அந்த அந்த பக்கம் உள்ள ஒரு நாட்டுக்கு போகுது. அந்த நாடு வந்து கெர்கனேசர். அந்த கெர்கனேசர் ஊருக்கு ஏசப்பாவும் சீசர்களும் போகிறாங்க. அங்கே இரண்டு பிசாசு பிடித்திருந்த மனிதர்கள் பிரேத கல்லறையிலிருந்து ஏசப்பா கிட்ட வாராங்க. வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, தேவனுடைய தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன, எங்களை வேதனைப்படுத்தவா இங்கே வந்தீர்னு சொல்லி ஏசப்பாவை பார்த்து அந்த பிசாசு பிடித்த ரெண்டு மனிதர்களும் சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீர் வந்து பக்கத்தில் பன்னி கூட்டமாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த பிசாசுகள் சொல்லும், நீங்கள் என்னையே இந்த மனுஷங்கள்ட்ட துரத்துறதா இருந்தால் அந்த பன்றி கூட்டத்துக்கு போகிறதுக்கு எங்களுக்கு அனுமதி தாங்க, நாங்கள் அந்த பன்றி கூட்டத்துக்குள்ளே போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஏசப்பா அந்த பிசாசுக்கு அனுமதி கொடுக்காங்க. இப்போ இந்த பிசாசெல்லாம் என்ன பண்ணுதுன்னா பன்னி கூட்டத்துக்குள்ளே போகுது. போனோடனே இந்த பன்றிகள் எல்லாம் உயர்ந்த மேட்டிலிருந்து கடலுக்குள்ளே குதித்து இறந்து போயிடுது. இதை இந்த பன்னி மேய்ச்சிட்டு இருந்தவங்க ஊரில் உள்ள ஜனங்கள்கிட்ட போய் சொல்கிறாங்க. அப்போ இந்த ஜனங்கள்லாம் ஒன்று கூட்டி வந்து ஏசப்பாட்ட சொல்லுவாங்க, நீங்கள் வந்து எங்கள் எல்லைக்குள்ளே இருக்க வேண்டாம், எங்கள் ஊரை விட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பாட்ட சொல்கிறாங்க. எட்டாவது அதிகாரத்தில் மொத்தம் அஞ்சு சம்பவம் இருக்குது. ஃபஸ்ட்டு குஷ்டரோகி சொஸ்தமாகுதல், ரெண்டாவது நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரன் குணமாகுதல், மூணாவது பேதுருவின் மாமி குணமாகுதல், நாலாவது காற்றும் கடலும் ஏசப்பாவுக்கு கீழ்ப்படியுது, அஞ்சாவது இந்த இரண்டு பிசாசு பிடித்த மனிதர்களுடைய பிசாசை ஏசப்பா துரத்தி அவங்களுக்கு சுகம் கொடுக்குறாங்க.